முட்டாள் நாய் ஒன்று ஒரு இறைச்சிக் கடையிலிருந்த எலும்புத் துண்டை திருடியது. அதனை வாயில் கவ்விக்கொண்டு தன் இருப்பிடத்திற்குப் புறப்பட்டது. செல்லும் வழியில் சில நாய்க்குட்டிகள் அந்த முட்டாள் நாயிடம் எலும்புத் துண்டை தருமாறு கேட்டன. ஆனால் அந்த முட்டாள் நாயோ, இதை நான் யாருக்கும் தரமாட்டேன். இதை முழுவதுமாக நான் மட்டுமே சாப்பிடப் போகிறேன் என்று கூறிவிட்டுச் சென்றது. செல்லும் வழியில் ஒரு பாலத்தை கடக்க வேண்டியிருந்தது. நாய் பாலத்தை கடக்கும்போது கீழே தண்ணீரை பார்த்தது. அந்த தண்ணீரில் அதன் உருவம் தெரிந்தது. தண்ணீரில் தெரிந்த அதன் உருவத்திலும் வாயில் எலும்புத் துண்டிருந்தது. அதைக் கண்ட நாய், இந்த நாயிடமும் ஒரு எலும்புத் துண்டு உள்ளது, இதையும் அபகரித்துவிட வேண்டும் என்று நினைத்தது. உடனே அது பலமாக லொள் லொள் எனக் குரைத்துக் கொண்டே தண்ணீரில் தெரிந்த நாயின் மீது பாய்ந்தது. அதனால் அதன் வாயிலிருந்த எலும்புத் துண்டும் தண்ணீரில் விழுந்தது. தண்ணீரில் விழுந்தவுடன்தான் அந்த முட்டாள் நாய்க்கு புரிந்தது, இது நிழல் பிம்பம் என்று. அதனைத் தேடிச் சென்ற நாய் தண்ணீரில் தத்தளித்தது. மிகவும் துன்பத்துடன் உயிரக் காப்பாற்றிக் கொண்டால் போதும் என கரையேற வேண்டியதாயிற்று. நீதி: பேராசை பெரு நஷ்டம்.